நின்று உண்ணார், கிடந்து உண்ணார், உரையார் அப்படின்னு எழுதுறான். உட்கார்ந்துட்டு, அதாவது சாப்பிடும்போது நின்றுட்டு சாப்பிடாத. ஆனா நம்ம வந்து பெரிய பணக்கார வீட்டு கல்யாணம், பெரிய விருந்துன்னா பிச்சைக்கார மாதிரி தட்டை தூக்கிட்டு பஃபேல நின்றுட்டே போய் அங்க போய் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டு நின்றுட்டே திங்கிறதான் பெருசுன்னு நினைக்கிறோம். அவன் நின்று உண்ணாருன்னு இருக்கான். உரையார், சாப்பிடும் போது கயாபியான்னு பேசாத, மென்மையாக சில விஷயங்கள் பேசணும். காய்ச்சி பூச்சின்னு அரசியல் பேசிக்கிட்டு சாப்பிடுறது, கச்சா புச்சா. இப்ப அப்படின்னா இல்ல, காது இப்படி போன் இப்படி வச்சுட்டு சொல்லுங்க சொல்லுங்க, அந்த செக்க அங்க போட்டீங்களா அப்படி பேசுறதுக்கு பேரா அது சாப்பாடு. உணவை வந்து ரசித்து ரசித்து அதனுடைய 6 சுவைகளை மூளையும் மனமும் உணர்ந்து அதை சமைத்தவர்களை கண்களாலும் வார்த்தைகளாலும் பாராட்டி சாப்பிடுறதுக்கு பேர் தான் சாப்பாடு. போனை கையில வச்சுட்டு சாப்பிடுறது மாதிரி ஒரு குடும்பம் உலகத்திலே கிடையாது. எத்தனை பேர் நம்ம அந்த தவறை செய்யணும். போனை கையில இப்படி வச்சுக்கிட்டே வைக்கிறது எல்லாம் தோளுத்தி ஒரு சமூகமே இப்படி இப்படி ஆக போகுது. கொஞ்ச நாள் கழிச்சு கார் ஓட்டும் போது இப்படிதான் போறான், பைக் ஓட்டும் போது இப்படிதான் போறான், காதுக்கு இது கடையில இப்படி சொருகி, அதுக்கப்புறம் ஆப்பிள் கண்டுபிடிப்பான், சிம் கார்டை எதுக்கு இப்படிலாம் வச்சுட்டு காதுலயே சொருகிடலாம்டா, அங்க ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி உள்ள வச்சுட்டேன்னா அது மூளைக்குள்ளேயே டைரக்டா டிரான்ஸ்மிட் ஆகும் கொண்டு வந்துருவானுங்க. அப்படியான சமூகமாக நாம் மாறக்கூடாது.